தமிழ் சினிமாவில் ஜாதியம் அப்படிங்கிறது ஒரு லேயர் மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து ஒரு மொழிப்பற்று, ஒரு இனப்பற்று அப்படிங்கிற மாதிரி போயிருந்திருக்கும். ஆனா மலேசிய தமிழர்களுக்கு பின்னாடி இந்த ஜாதிக்காரன் போராடுறான்.
சொல்ற மாதிரி ரஞ்சித்தை விமர்சிக்கிறாங்க எல்லாருமே. பெரிய ஹீரோக்களோட தான் படம் பண்றாரு, அந்த ஹீரோக்கள் சம்மதிச்சதுன்னு பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அது பிரச்சனையா தெரியல.
அதுதான் அவங்களுக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது. அதுல ஒரு சுயநலம் இருக்குன்னு தான் சொல்ல வரேன். ரஜினிக்கு சுயநலம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதுல இருந்துச்சு. காரணம் அதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2 படம் ஃபிளாப், ஒன்னு கோச்சடையான். ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்ட்ல வந்து இப்போதைக்கு இந்த ஒரு படம் கொடுக்கணும். லைம் லைட்ல இருக்கிற ஒரு டைரக்டர், 2 மிகப்பெரிய வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர், அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் உள்ள வராரு அப்படின்னும் போது, மிகப்பெரிய ப்ரொடியூசர் உள்ள வராரு அப்படின்னும் போது அவருடைய நெசசிட்டி அவர் ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். அதே சமயத்துல வந்து இப்போ ரஜினியை பத்தி இங்க பேசினா மட்டும்தான் அவர் லைம் லைட்டுக்குள்ள வர ஆரம்பிப்பார். நம்ம முன்னாடியே ஒரு இன்டர்வியூல பேசியிருப்போம். எந்த ஒரு ஆக்டரை பத்தி லைம் லைட்ல பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க அதுக்கடுத்து வந்து அடுத்தடுத்து வந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு அடக்குமுறையை கையாளுறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய நண்பர் இல்லை நான் கூட வச்சுக்கோமோ, எனக்கு வந்து என் மேல ஒரு PCR act ஒன்று போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள் எதுவுமே செய்யாத தப்புக்காக என் மேல தேவையில்லாம ஒரு கால் பண்ணி சொல்லி ஒரு PCR act போட்டுட்டாங்க. இப்போ இது வந்து அந்த இடத்துல அந்த ஒரு வெஞ்சன்ஸ்ல ஒரு விஷயம். இப்போ இதை நான் படமா எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் வந்துருக்கு. நம்ம ஏற்கனவே அந்தகன் பற்றி பேசியிருந்தோம்.
ஆமா,
கவுண்டம்பாளையம் படம் ஆரம்பத்திலிருந்தே அது ஒரு சர்ச்சைக்குரிய படமாக பார்க்கப்படுது. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி படங்கள் வந்திருக்கு, அது விவாதத்துக்குள்ளே ஆகிருக்கு. சில படங்கள் ஜெயிச்சிருக்கு, சில படங்கள் தோத்தும் போயிருக்கு. தமிழ் சினிமாக்குள்ள ஒரு ஜாதியை மையப்படுத்தி கதைக்களங்கள் அமைக்கப்படுவது, அது வந்து இப்போ ஜாதியில் இருக்கக்கூடிய அடக்குமுறைகளை பேசுவது வேற, இல்லை ஒரு ப்ராக்ரஸிவாக ஒரு படம் எடுக்கிறது வேற. சில நேரங்களில் எதெல்லாம் நம்ம கடந்துட்டு மறந்துட்டு அடுத்து ஒரு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகணுமோ அதெல்லாம் விட்டுட்டு எதெல்லாம் வேணாமோ அதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உங்களுடைய பார்வையில் இந்த மாதிரி படங்கள் தேவையா தேவையில்லையா?
அதாவது ஜாதி அப்படிங்கிறது வந்து நம்ம பிறந்த பொறப்புல இருந்தே நம்ம வந்து ஒரு முத்திரை குத்துற மாதிரி தான். ஜாதி எந்த ஒரு மனிதர்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி பள்ளிக்கூடத்தில் ஒரு கல்வியிலேயே வந்து என்ன ஜாதி, அப்புறம் அது என்ன கேட்டகரி அப்படின்னு பிரித்து தான் பார்க்குறாங்க. ஆனால் சினிமாவில் ஜாதி அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பூடகரமாக ஆகுது. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது கேபியுடைய படங்களை எடுத்தீங்கன்னா அந்த பிராமணிக்கல் ஐடென்டிட்டி போகும். ஆனால் அதில் வந்து அவர் ரெவல்யூஷனை பற்றி பேசுவார், பெண்ணியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ஸோ அதுதான் வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம். ஒரு ஜாதிய அடக்குமுறை, அந்த ஜாதியில் இருக்கிற ஒரு தப்பான ஒரு விஷயத்த பேசுகிற வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஜாதியம் அப்படிங்கிறது ஒரு லேயர் மாதிரி தான் இருந்துச்சு. அது ஜாதியாக வெளியில் தெரியவே இல்லை. என்னைக்கு வந்து இந்த ஜாதியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பெரிய பொருட்டாக கையில் எடுத்துட்டு கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஜாதியத்துக்கு முக்கியம் கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்கவே செஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாதியம் எல்லா இடத்துலையும் இருக்கும், ஜாதிய பிரச்சனைகள் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்பப்போக்கி ஜாதியம் சார்ந்த படங்கள் வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் அது எல்லாமே அந்த ஜாதிகளுக்கு உள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசும், இல்லை அந்த ஜாதிகளுக்கு உள்ளே இருக்கிற உறவுகளை பற்றின பிரச்சனைகளை பற்றி பேசுமே தவிர, பூடகமான விஷயங்களை சொல்லுமே தவிர அப்பட்டமாக பொட்டுல அடித்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே சொல்லாது. இதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஜாதிய சினிமா உள்ளே வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு தமிழ் சினிமா முக்காவாசி ஒரு கெட்டு சீரழிஞ்சிருச்சுன்னே நமக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஜாதியம் வந்து ரொம்ப தலை தோங்கி நிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே நான் பார்க்குறேன்.
எதனால எந்த டைரக்டர்ஸ சொல்றீங்க? இல்ல எந்த படத்தை சொல்றீங்க நீங்க?
சார், எந்த டைரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாருமே அடிப்படையாவே நான் மட்டும் இல்ல, மக்கள்கிட்டயுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பா. ரஞ்சித்தோடைய அந்த கபாலி படத்துல இருந்து தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பா. ரஞ்சித்தோடைய கபாலி படம் ஒரு ஜாதிய படமா அப்படின்னு கேட்டா, அவர் அதுக்கு முன்னாடி 2 படம் எடுத்தாரு. அதுல வந்து கல்ச்சர் வேல்யூ பத்தி பேசியிருக்காரு. அதுக்குள்ள இருக்கிற ஜாதிய அரசியலை பத்தியும் பேசியிருக்காரு. ஆனா இந்த படம் மட்டும் ஏன் ஹைலைட் ஆச்சு அப்படின்னா, அது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்துல ரஜினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கருவி உள்ள வருது. இதுவரைக்கும் ரஞ்சித் மனசுல இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அவலங்கள், கஷ்டங்கள் ஒண்ணு இருக்கும். ஒரு ஜாதியத்தினாலையும் அடுத்த ஜாதியினாலும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதியை பிரிச்சு பேச விரும்பல. எல்லா ஜாதிக்காரங்களாலும் இன்னொரு ஜாதிக்காரங்களும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்னதா ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கும். அது பெருசா பாதிச்சிருந்திருக்காது. சிலர் வந்து லைட்டா விட்டுட்டு போயிருப்பாங்க, சிலர் பெருசா பாதிச்சிருக்கும். ஸோ ஒரு பாதிப்பினுடைய வெளிப்பாடாக கூட அதை வச்சுக்கலாம். பட் இப்போ இவர் வரும்போது அது வந்து சுய சிந்தனையா போகாம அது ஒரு பொது சிந்தனையா எல்லா மக்களுமே இந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கன்ற ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்து சொல்ல வர்றாரு. அப்போ அவர் ஜாதியத்தை கையில எடுத்து ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு கதையை தாண்டி அதுக்குள்ள இருக்கிற ஒரு ஜாதியத்தை தான் அவர் பின்புலமா வச்சு அவங்க சொல்ல முற்பண்றாரு. மலேசிய தமிழர்கள் வர்ற இன்னல்கள் என்ன அப்படிங்கிற அவர் சொல்லியிருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஜாதிய படமா தெரிஞ்சிருந்திருக்காரு. அது வந்து ஒரு மொழிப்பற்று ஒரு இனப்பற்று அப்படிங்கிற மாதிரி போயிருந்திருக்கும். ஆனா மலேசிய தமிழர்களுக்கு பின்னாடி இந்த ஜாதிக்காரன் போராடுறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வச்சதுதான் இந்த பிரச்சனையே இருக்கு. ஸோ இங்க இருந்து தான் அந்த புள்ளியே ஆரம்பிச்சிச்சு. அது
pa ranjith தான் உங்களுக்கு வந்து ஜாதி ரீதியான படங்கள் எடுத்தாருன்னு சொல்றீங்களா? அதுல அவர் ஏதாவது ஒரு ஜாதியை உயர்த்தி பிடிச்சிருக்காரா?
அதான் கிடையாது.
இல்லை இன்னொரு ஜாதியை வந்து அவர் தாழ்த்தி பேசியிருக்காரா?
இல்லை,
அவர் ஒரு கதை சொல்றாரு, அவருடைய சிந்தனையை சொல்றாரு, அதை நீங்க விமர்சிக்கலாம், கேள்வி கேட்கலாம். ஆனா ரஞ்சித் தான் இப்படி எடுக்கிறாருன்னு சொன்னா அப்ப இன்னைக்கு எவ்வளவோ படங்கள் வந்திருக்கே, அதெல்லாம் நீங்க என்ன சொல்வீங்க?
ரஞ்சித் வந்து அந்த ஆரம்ப புள்ளி தான் வச்சாரு. ஆரிஜின் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆக்சுவலா வந்து ரஞ்சித் வைக்க கிடையாது. ரஞ்சித்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி நிறைய படங்கள் வந்துருச்சு. பாரதி ராஜா படங்கள்ல வந்து ஜாதியமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கு. வேதம் புதிது அப்படிங்கிற அந்த ஒரு படத்தை எடுத்துக்கோங்க. பாலுத்தேவர் பாலுத்தேவருங்கிறதுல அந்த தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஸோ அதில் ஜாதி இல்லையா? அப்போ நிறைய கலவரமே நடந்துச்சு. அந்த படம் வெளியிடக்கூடாதுன்னா ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. அது ஆக்சுவலாக ஜெயகாந்தனுடைய ஜெய ஜெய சங்கர சிவ ஹரஹர சங்கர அப்படின்னு ஒரு நாவல், அதை தழுவி தான் அந்த ஒரு படம் எடுக்கிறாங்க. ஒரு ஜாதியம், ஒரு கோவில், இன்னொரு கேஸ்ட்டு, இந்த ரெண்டு கேஸ்ட் நடுவுல இருக்கிற ஒரு உறவு முறை சிக்கல், இதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இப்போ பாரதி ராஜா வந்து ஜாதிய படம் எடுக்கிறவரா அப்படின்னு முத்திர குத்தப்பட்டாருன்னா இல்லை. காரணம் என்னன்னா அந்த கதைக்கு அந்த ஜாதியம் தேவைப்பட்டுச்சு. இப்போ சேரன் எடுத்துக்கோங்களேன், எத்தனை பேருக்கு இயக்குனர் சேரனை தெரியும், பாண்டவர் பூமி தெரியும், ஆட்டோகிராஃப் சேரனை தெரியும். அவருடைய முதல் படமான பாரதி கண்ணம்மா எத்தனை பேருக்கு தெரியும்? பாரதி கண்ணம்மா முழுக்க முழுக்க ஒரு ஜாதியத்தை மையப்படுத்தி எடுத்த படம் தான்.
அவர் சொல்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு ரொம்ப முக்கியமான ஆழமான அழுத்தமான ஒரு விஷயம். ஆனாலும் சேரன் எங்கேயுமே வந்து இந்த ஜாதியக்காரன் முத்திரை குத்தப்பட்டாரா? கிடையாது. ஏன் ரஞ்சித்தை மட்டும் இந்த முத்திரை குத்துறாங்க? இதில் ரெண்டு விதமாக நான் அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இது ரஞ்சித்து தான் எல்லாத்துக்குமே காரணமானு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ரஞ்சித்துக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்குது, இப்படி ஒரு கதையை அவர் சொல்கிறாரு, முன்னெடுக்க போகிறாரு. இந்த கதையை யாருக்கிட்ட சொல்கிறாரு? சினிமாவை பற்றி ஒன்றுமே தெரியாத யாரோ ஒரு புதுசாக வாய்ப்பு தேடுற ஒரு நடிகர்கிட்ட போய் சொல்லி நடிக்க வைக்க கிடையாது. தமிழ் சினிமாவின்னு ஒரு முக்கியமான ஒரு சூப்பர் ஸ்டார் கிட்ட போய் கதை சொல்கிறாரு. அந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது. பெரிய பெரிய ஹிட்டு படங்கள்லாம் எடுத்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ப்ரொடியூசர். ஸோ இவர் கதையை கொண்டு போயிட்டு கொண்டு கொடுக்காமலாம் ரஞ்சித் வந்து சும்மா மணிவண்ணன் மாதிரி ஒரு மேம்போக்காக போயிட்டு பேப்பரில் அதுக்கடுத்து ஸ்கிரிப்ட் எழுதுறாருலாம் கிடையாது. ஃபுல்லாக பைண்டடாக என்ன அப்படிங்கிறது டோட்டலாக டீட்டெயிலாக கொண்டு போய் கொடுக்குறாரு. ஸோ ஃபுல்லாக அவர் போய் ரஜினிகிட்ட கொடுத்துருப்பாரு. ரஜினி தெரிஞ்சிருக்கும்ல, ரஜினி யார்? அடிப்படையில் சிறுவர்கள் முதல் பெரியவர் வரைக்கும் கமர்ஷியலாக ஒரு வேல்யூ உள்ள ஒரு பிஸ்னஸ் உள்ள ஒரு நடிகர். ரஜினி வந்து ஏன் வந்து அந்த கதையை ஓகே சொல்லணும்? அவருக்கு யாராவது பின்புலத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா? இல்லை ரஜினி ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்?
என்ன காரணம் இருக்குது? அதை நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரஞ்சித்தை விமர்சிக்கிறாங்க எல்லாருமே. பெரிய ஹீரோக்களோட தான் படம் பண்ணுறாரு. அந்த ஹீரோக்கள் சம்மதிச்சதுன்னு பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அது பிரச்சனையாக தெரியல.
அதுதான் அவங்களுக்கு ஒரு வெற்றி தேவைப்படுது. அதில் ஒரு சுயநலம் இருக்குன்னு தான் சொல்ல வரேன். ரஜினிக்கு சுயநலம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதில் இருந்துச்சு. காரணம் அதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2 படம் ஃப்ளாப்பு, ஒன்று கோச்சடையான், கிட்டத்தட்ட 200 கோடி சம்திங் ஏதோ லாஸ். அதில் நான் கேள்விப்பட்டது அக்யூரேட்டாக தெரியல, 200 கோடி. அதை அந்த கடன் அடைக்கணுன்றதுக்காக தான் இம்மீடியட்டாக லிங்கா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லிங்காவும் ஃப்ளாப்பு. ஆக்சுவலாக அவருக்கு உடம்பும் சரியில்லை. ரஜினி வந்து ஒரு லெவலுக்கு மேலே திரைத்துறையை விட்டுட்டு ஒதுங்கணும்னு இருந்த ஸ்டேஜில் இந்த ஒரு பிரச்சனை வர காரணத்தினால வேற வழியே இல்லாமல் திரும்பவும் வந்து சினிமாவுக்குள்ளே வந்து இந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இது நெசசிட்டியில் அவர் உள்ளே வர்றாரு. அப்போ உள்ளே வரும்போது இந்த கதை உள்ளே வருது. இந்த கதை உள்ள வந்து ரஜினிக்கு நான் சொல்கிற அடிப்படையில் இவருக்கு இந்த கதை பிடிக்காது. ஆனால் இந்த கதையில் மேபி என்னுடைய பார்வையில் சொல்கிறேன்.
பிடிக்காம தான் நடிச்சிருப்பாரா?
ஏன்னா இல்லைன்னா காலா மீட்டிங்கில் வந்து இது என்னது ஏதோ இந்த குமுதா இங்கே போகிறோம் அங்கே போகிறோம் தேடிக்கிட்டு என்ன என் ஸ்டைலே கிடையாது, நான் பாட்டுக்கு இப்படி நடப்பேன் இப்படி போவேன், இது என்னமோ 2 ஸ்டெப்பு இப்படி நடக்கணுமா உட்காரணுமா எந்திரிக்கணுமா, என் ஸ்டைலே இல்லை அப்படின்னு அவர் மேடையில் பேசியிருக்க மாட்டார். ரஞ்சித் இது வந்து உங்களுக்கான படமாக நீங்கள் எடுத்துட்டீங்க, காலா வந்து எனக்கு என்னுடைய ரசிகர்களுக்கான படமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு மேடையில் சொன்னார் இல்லையா, சொல்லியிருக்க மாட்டார். ஸோ என்னோட பார்வையில் என்னென்னா அவருக்கு அந்த இடத்துல ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயம், அந்த இடத்துல ஒரு ஃபன் ஃப்ளோ கொடுக்க வேண்டிய ஒரு நெசசிட்டி. ப்ளஸ் இந்த கதையை தொடும்போது இது கிரிட்டிசைஸ் ஆகும், இதை பற்றி பேசுவாங்க, இதை பற்றி பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாமே போகும். இதே ரஜினி லிங்கா மாதிரி ஒரு கமர்ஷியலாக படம் ஒன்று கொடுக்குறாரு அப்படின்னா அது ஒரு 10ஓட 11ஆ போய் நிற்குமே தவிர அது ஒரு பெரிய ஹைப்பு கொடுக்காது. ஸோ ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரெண்டில் வந்து இப்போதைக்கு இந்த ஒரு படம் கொடுக்கணும். லைம் லைட்டில் இருக்கிற ஒரு டைரக்டர், 2 மிகப்பெரிய வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர், அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் உள்ளே வராரு அப்படின்னும் போது மிகப்பெரிய ப்ரொடியூசர் உள்ள வராரு அப்படின்னும் போது அவருடைய நெசசிட்டியை அவர் ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். அதே சமயத்தில் வந்து இப்போ ரஜினியை பற்றி இங்கே பேசுனா மட்டும்தான் அவர் லைம் லைட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பார். நம்ம முன்னாடியே ஒரு இன்டர்வியூல பேசியிருப்போம். எந்த ஒரு ஆக்டரை பற்றி லைம் லைட்டில் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க அதுக்கடுத்து வந்து அடுத்தடுத்து வந்து போய்கிட்டே இருப்பாங்க. பேசாமல் இருந்துட்டாங்கன்னா அவங்க அவ்வளோதான் ஆஃப் அப்படின்னு போயிடுவாங்க. ஸோ இந்த லைம் லைட் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கபாலி படத்தை அவர் அக்செப்ட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஸோ
இல்லை, எந்த இடத்துல நீங்கள் தப்பு சொல்கிறீங்க? இப்போது ரஜினியை வச்சு எத்தனையோ இயக்குநர்கள் படம் எடுக்கிறாங்க, எல்லாம் நம்ம பார்க்குறோம். ரஞ்சித் படம் ரஜினி நடிச்சிருக்காரு, அதில் விமர்சன பார்வை ஒன்று வைக்கிறீங்கல்ல, எது தப்பாக இருக்குது, ஏன் அவர் அதை பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் அவர் பேசக்கூடாதுங்க நான் தப்பு சொல்ல வரல. அவர் மலேசிய தமிழனா ஒரு நடிக்கிறார் இல்லையா, அது தப்பே கிடையாது. ஒரு இன போராளியோ ஒரு மலேசிய தமிழர் அங்கே வந்து மற்ற இதில் படுற கஷ்டத்தை பற்றி பேசுறது வரைக்குமே அது சரிதான். அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தை தொலைச்சிட்டாரு, அந்த குடும்பத்தை தேடுறாரு, அதுலேயும் தப்பு கிடையாது. அது வரைக்குமே தப்பு கிடையாது. இப்போ நீ கோர்ட்டு சூட்டு போடணும்டா, நீ கால் மேலே கால் போட்டு உட்காருவண்டா அப்படின்னு சொல்லிட்டு சைனாக்காரன் சொல்லும்போது ஒட்டுமொத்த தமிழர்களுமே வந்து ஒன்றா நின்று நாங்கள் போடுவோண்டா அப்படின்னு சொன்னால் அது கரெக்டு. இவரை பற்றி தப்பாக பேசுறது அதே தமிழ் இனத்தில் வேற்று ஜாதியை சார்ந்த ஒருத்தன் பேசுகிறான். ஸோ அவங்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கிட்டையும் ஏன் வந்து பிரபகண்டா பண்ணி பேசணும் அப்படிங்கிறது தான் ரஞ்சித்தோடைய அந்த ஒரு தாக்கம். அது வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, அப்படியான ஒரு விஷயம் இங்கே இருக்குல்ல, இல்லாததை அவர் பேசலையே.
இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. வேதம்பதியில் சொல்லும்போது வந்து அது இல்லையா? இருக்கு. பாரதி கண்ணம்மால சொல்லும்போது இல்லையா? இருக்கு. ஆனால் சினிமா அப்படிங்கிற அந்த ஒரு ஊடகத்தில் ஜாதியம் அப்படிங்கிறது அங்கங்கே ஒரு இதுதான் இருக்கிற ஒரு விஷயத்துல மக்கள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, புறந்தள்ளப்படுறாங்க, அவமானப்படுத்தப்படுறாங்க. இது எதுவுமே இல்லைன்னா கிடையாது, எல்லாமே இருக்கு. ஆனால் இதை ரஜினியை வச்சு ப்ரொபகண்டா பண்ணது தான் இப்போ தப்பு.
இல்லை, அது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்? ஒரு கதையாக பார்க்கும்போது ரஜினி அக்செப்ட் பண்ணுறாரு, அந்த காட்சிகளாக இருக்கட்டும் வசனங்களாக இருக்கட்டும், ரஜினியோட அனுமதி இல்லாமல் ஒரு சீனையோ இல்லை ஒரு வார்த்தையை வைக்க முடியுமா அந்த படத்தில்?
அதை தான் நான் சொல்லுவேன். ரஜினி வந்து ஒரு, நான் என்னோட பார்வையில் ரஜினிக்கு இது பிடிச்சிருந்திருக்காது. ஆனால் அவருடைய தேவை, அதாவது ஒரு தேவை, அவருடைய தேவைக்காகத்தான் அவர் பண்ணியிருக்கணுமே தவிர விரும்பி ஒரு துளி கூட எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அவருக்கு அந்த காலத்தில் தேவைப்பட்டது பண்ணிட்டாருன்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம கவுண்டம்பாளையம் பேசணும், இப்போ எத்தனையோ இயக்குநர்கள் இப்போ ஒரு பெரிய பட்டியலே போடலாமே இந்த மாதிரி விவாதத்தில் இருக்கக்கூடியவங்க.
இல்லை, ரஞ்சித்து அது ஆரிஜினா பாயிண்ட் தான் வச்சுங்களேன். ஆனால் அதுக்காக ரஞ்சித்து தான் வந்து ஃபுல் ஃபேம்டு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்போ அடுத்து mari selvaraj ஒரு கதை எடுக்கிறாரு. mari selvaraj எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முத்தாய்ப்பான படங்கள் தான். அவர் சொல்கிற கதைகள் ஒன்றுமே ஜாதியை பின்னணி கொண்ட ஒரு கதைகள் தான். பிரச்சனை என்ன தெரியுமா, mari selvaraj கிட்ட அவர் வந்து ஒரு ஈக்குவாலிட்டியை பற்றி பேசணும், படத்தில் நல்ல விஷயத்த சொல்லிட்டு அவர் மேடையில் ஏறி நின்று பேசும்போது ஜாதியத்தை அவர் பிடிச்சி பேசுகிறாரு. நான் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டேன், நான் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டேன். இங்கே அவர் மட்டும்தான் பாதிக்கப்படுறாரா? இல்லை, எல்லாரும் ஏதோ ஒரு ஜாதியால் எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க. ஏன் இப்போ திரௌபதி டேரக்டர் மோகன்ஜி எடுத்துக்கோங்க.
அவர் என்ன பண்றாரு, இப்போ அடுத்த ஒரு ஜாதியத்துக்குள்ள ஒரு கதையை எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறாரு. இப்போ முத்தையா எடுக்கிறாரு, அவர் வந்து ஜாதி படம் எடுக்கலைங்கிறீங்களா? அவரும் தான் ஜாதி படம் எடுக்கிறாரு. ஆனா அவர் வந்து வெறும் ஜாதியத்தை முன்னிறுத்தி பிடிச்சி கையில வச்சு அது இதையே திரிக்கணும் இல்லை, இந்த ஜாதியத்துக்குள்ள இருக்கிற கல்ச்சரை வச்சு எடுக்கிறாரு. சின்ன கவுண்டர் படம் எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் நடிச்ச சின்ன கவுண்டர் படம். சின்ன கவுண்டர் படத்துல சுகன்யா யாரு, என்ன ஜாதி அப்படிங்கிறத வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஆர்.வி. உதயகுமார் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் நம்மளால கெஸ் பண்ண முடியும். கவுண்டமணி யாரு, செந்தில் யாரு, வடிவேல் யாரு, எந்த இடத்துலையுமே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ பிரச்சனை என்னன்னா, சுகன்யாவுக்கோ இந்த கவுண்டமணி செந்திலுக்கோ இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா, அந்த தவசி கவுண்டர், அதாவது சின்ன கவுண்டர் விஜயகாந்துக்கும் அவங்க மாமா சக்கரை கவுண்டருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். இப்போ இந்த கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தை ஜாதி அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே ஜாதி அப்படின்ட்டு வரவே வராது. ஒரு ஒரு ஜாதி ஏதோ ஒரு குடும்ப பின்னணிக்குள்ள அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அவங்க பேருக்கு பின்னாடி கவுண்டர்னு வச்சிருக்காங்க. இப்போ தேவர் மகன் எடுத்துக்கோங்க, தேவர் மகன்ல அங்காளி பங்காளி சண்டை, அதனால ரெண்டு ஊர் திண்டாடுது அப்படிங்கிற ஒரு கோவில் பிரச்சனை வருது அப்படிங்கிறதுனால அந்த ஊர் திண்டாடுது அப்படிங்கிறதுனால ரெண்டு அண்ணன் தம்பி பிரச்சனை ஊர் பிரச்சனை ஆயிடுச்சே அப்படிங்கிறதுனால அந்த ஊர் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், இனிமேலும் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு தான் சொல்லும்போது அந்த இடத்துல ஜாதியத்தை அவங்க முன்னிறுத்தி பேசல.
இல்லை, இப்போ இதை நீங்கள் இந்த விஷயம் சொன்னால் mari selvaraj சொல்லியிருந்தாரு, அந்த தேவர் மகன் படத்தில் வந்து அந்த இசக்கி கேரக்டர், வடிவேலோட கேரக்டர் தான் மாமன்னனுக்கான ஸ்டோரி லைனே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
இப்போ அவர் சொன்னார் இல்லையா, இப்போ mari selvaraj மேடையில் இருந்த மாதிரி வாய் விடுறாரு அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா. காரணம் என்ன, தேவர் மகன் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். எஸ்ஐக்கு என்ன கேரக்டர் அப்படிங்கிறதும் அவர் என்ன என்ன கேஸ்டுக்குள்ளே வருவார் அப்படிங்கிறதும் எங்கேயுமே இது பண்ணியே சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த படத்தில் அந்த கேரக்டரை யாராவது ஒருத்தவங்க ஏதாவது தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்களா, இல்லை தப்பாக ஒதுக்குனாங்களா, இல்லை ஏதாவது வந்து
இல்லை, நீங்கள் ஒரு ஜாதிக்குள்ளே இருக்கிற கலாச்சாரத்தையோ பிரச்சனையோ படமாக எடுக்கிறது தப்பு இல்லைன்றீங்க. அதே மாதிரி ரஞ்சித்துக்கு ஒரு பார்வை இருக்கலாம், மாரி செல்வராஜுக்கு ஒரு பார்வை இருக்கலாம். அதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? அவங்க என்ன பார்த்தாங்களோ, அவங்க என்ன அடக்குமுறைகளை ஃபேஸ் பண்ணாங்களோ அதை தானே சினிமாவில் சொல்ல முடியும்.
இப்போ எல்லா இடத்துலையுமே அந்த பிரச்சனை இருக்குது சார். இப்போ ஒரு அடக்குமுறையை கையாளுறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய நண்பர் இல்லை நான் கூட வச்சுக்கோமோ, எனக்கு வந்து என் மேலே ஒரு பிசிஆர் ஆக்ட் ஒன்று போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஃபார் எக்ஸாம்பிள் எதுவுமே செய்யாத தப்புக்காக என் மேலே தேவையில்லாமல் ஒரு கால் பண்ணி சொல்லி ஒரு பிசிஆர் ஆக்ட் போட்டுட்டாங்க. இப்போது இது வந்து அந்த இடத்துல அந்த ஒரு வெஞ்சன்ஸில் ஒரு விஷயம். இப்போ இதை நான் படமாக எடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஜாதியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு தப்பான அணுகுமுறை ஆகிடாதா பப்ளிக்கில்?
இல்லை, நீங்கள் உங்களுக்கு மட்டும் நடக்கிற பிரச்சனையை பேசுறது இல்லை. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க, அவங்களால என்னால் நான் பேசுகிற மாதிரி சினிமாலேயோ ஒரு மேடையிலையோ பேச முடியாது, அவங்களுடைய குரலாக நான் இங்கே இருக்கேன்னு சொல்கிறதுல என்ன தப்பு?
எம்ஜிஆர் படத்துலையும் ஜாதி இல்லாமல் இருந்துச்சா?
ஏழை பணக்காரன், ஏழை பிரச்சனை பண்றான், ஏழைகளுக்காக நான் போராடுறேன், பணக்காரன் இந்த மாதிரி பண்றான், முடிஞ்சு போச்சுல்ல.
இல்ல, சமூகம் அப்படி மட்டுமா பிரிஞ்சிருக்கு? ஏழை பணக்காரனா மட்டுமா பிரிஞ்சிருக்கு? இன்னைக்கு எத்தனை அடுக்குகளா இந்த சொசைட்டி இருக்கு? எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா? எல்லாரும் ஒரே மாதிரியான சமூக பொருளாதார நிலையில இருக்காங்களா? அதெல்லாம் கேள்வி தானே.
இது எல்லாத்தையுமே நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இங்க அரசியல் இல்லாம ஒண்ணுமே நடக்கு. அரசியல் இல்லாம, அதே மாதிரி ஜாதியம் இல்லாம எந்த அலுவலகத்திலயுமே ஜாதி இல்லாம இருக்கிற எல்லாத்துலயுமே இருக்கு.
எல்லா இடத்துலையுமே எல்லாத்துலயுமே ஒரு அரசியல் இருக்குதுன்னு செய்யுது.
இந்த தான் சொல்ல வரேன். இந்த ஜாதி வெற்றிமாறன் படத்துல ஒரு ஜாதியம் இருக்கு அப்படின்னா அவர் காட்டிட்டு போயிடுவாரு, அதை திணிக்க மாட்டாரு, அது போகிற போக்குல சொல்லிடுவாரு. இப்போ இதெல்லாம் நீங்க மாறணும்னு நினைச்சு நீங்க ஒரு படம் எடுக்கிறது வேற சார், இது மாறணும்னு நினைச்சு நீங்க ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது வேற. எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனை தான் நான் பிரதிபலிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வேற. சினிமா அப்படிங்கிற ஒரு மீடியம் இருக்கு இல்லையா, இது காமன் மீடியம். எல்லா ஜாதிக்காரனும் தானே வந்து உட்காந்து படம் பார்ப்பான். பக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்தில் உட்காந்துருக்கவன், டிக்கெட் கிழிச்சு கொடுக்குறவன், தேட்டர் ப்ரொஜெக்டில் போகிறவன், என்ன ஜாதிக்காரன் நம்ம தெரிஞ்சா வரோம். ஒரு படம் பார்க்குறோம், உட்காடுறோம். நீங்கள் வந்து ஒரு ஜாதி படம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள்
இல்ல, நீங்க அதை ஜாதி படம்னு சொல்றதே முதல்ல ஏத்துக்க முடியுமா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் ஜாதிகளை சேர்ந்தவர்களும் படம் பார்க்குறாங்க. இது ஒரு ஜாதிக்கான படமா இருக்கு அப்படின்னா இவ்வளவு பெரிய பிளாக் பஸ்டர் ஆகாது. எல்லா சமூக மக்களும் பார்த்து தான் வெற்றி அடைய வைக்கிறாங்க. மக்கள்கிட்ட அந்த ஒரு எண்ணம்லாம் கிடையாது.
இல்லை அதை தான்.
அவங்க வந்து கதை நல்லா இருக்கா, கலை சினிமா பார்க்குறாங்க, அதுல எது வேணுமோ எடுத்துக்கிறாங்க, வேணான்றதை விட்டுறாங்க. இது நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு செக்டாருக்கு மட்டும் எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்?
அப்போ மக்கள் வந்து ஜாதி ஜாதி படமா இருந்தாலும் ஆதரிப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அவங்க கதையை தான் பார்ப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய படங்களே எடுத்துமே, ரஞ்சித் வந்து இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் டேரக்டரா இருக்காருன்னா மக்கள் ஆதரவு இல்லாம இருக்காரு.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அது
mari selvaraj இன்னைக்கு ஒரு லீடிங் டேரக்டரா இருக்காரு, மக்கள் ஆதரவோட தானே இருக்காரு.
mari selvaraj படங்கள் முத்தாய்ப்பான படங்கள் நான் சொல்லிட்டேனே. அவர் வந்து லேயர் வந்து சொல்லலை, அவர் ஜாதியத்தை திணிக்க முயற்சி பண்ணலை, அந்த ஜாதியத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்னன்றதை பத்தி பேசுறாரு அப்படிங்கிற.
இல்ல, ரெண்டு விஷயம் இருக்குல்ல. ஜாதியத்தை திணிக்கிறது வேற, அதுக்குள்ள இருக்க பிரச்சனையை பேசுறது வேற. இவங்க அதுக்குள்ள இருக்க பிரச்சனையை தானே பேசுறாங்க, எங்க திணிக்கிறாங்க?
ரஞ்சித் படத்துல இருந்து திணிக்கிறது.
எப்படி நீங்க சொல்லுவீங்க அதை திணிக்கிறாங்கன்னு?
நான் தான் சொன்னேனே, கபாலி படத்துல மலேசியால ஒரு தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனையை பத்தி ஒரு இனப்போராளி பேசுற அப்படின்னா, இப்போ நான் வந்து அது இனப்போராளி அப்படிங்கிற தமிழன் அப்படிங்கிற அந்த உணர்வோட நான் படம் பார்க்கணும்னு நினைப்பேனா, தமிழன் அந்த உணர்வோட இருக்கிறவன் அவன் இந்த ஜாதிக்காரன் அப்படின்னு நினைச்சு நான் படம் பார்க்கணும்னு நினைப்பேனா?
தமிழன் அப்படின்ற அந்த மொழி சார்ந்த அடையாளத்தை தாண்டி அடுத்த நிலையில போய் பார்க்கும்போது இதெல்லாம் தானே பிரச்சனையா இருக்கு. அது இருக்காதா சொல்லுங்க?
அது யாரு சார் அது? இப்போ உங்களுக்கு ஒரு வெள்ளை யானைன்னு ஒரு ஜெயமோகனுடைய நாவல் சார். அந்த நாவல்ல பிரிட்டிஷ்காரன்கிட்ட ஒரு ஒரு காட்சி வரும். பிரிட்டிஷ்காரன்ட்ட 2 தமிழர்கள் வந்து 2 எல்லாருமே அடிமைகள் தான். அந்த 2 அடிமைகள் வந்து இந்த ஐஸ் ஹவுஸ் நடக்கிற சம்பவம் தான். 2 அடிமைகளுமே வந்து அவங்க வரும்போது ஒன்றா கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு காட்சி வரும். அப்போ வந்து இன்னொருத்தன் தப்பு பண்ணியிருப்பான். அந்த தப்பு பண்ணியிருப்பான், அவன் தப்பு பண்ணியிருக்கான்ல, அவன்கிட்ட போய் நீ சாரி கேளுடான்னும் போது இன்னொருத்தன் சொல்லுவான், நான் சாரி சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அவன் என்னோட கீழ் ஜாதிக்காரன், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்டா நீங்கள் 2 பேரும் ஒரே ஆள், உங்களுக்கு மேலே நான் தான், எங்கள் 2 பேரையும் பார்க்கும்போது நீ ஒன்றா கும்புற, ஆனால் நீ இவனுக்கு பண்ண மாட்டியாடா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல தான் அந்த புரட்சி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஜெயமோகன் அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருப்பார்.
இப்போ இந்த ஜாதியத்தை அடையாளத்தை முன்னிறுத்தி பேசுறது யாருன்னா வேற்று மொழியில இருக்கிறவங்கள, நமக்கு நாமே தான். நம்ம மனிதர்களுக்குள்ளேயே தான் வந்து இந்த ஜாதியத்தை பத்தி பேசுறோம். இப்போ ஒரு ஒரு இனத்தலைவனா வேற ஒருத்தர் வந்து அந்த இடத்துல அடிக்க வரும்போது அப்போ ஒன்னா சேர்ந்து அந்த அடிக்கிறத பத்தி பேசணுமே தவிர, நான் இந்த ஜாதிக்காரன்னு இன்னொருத்தன் தான் இழுக்கிறானே தவிர வேற்றுமொழிக்காரன் இழுக்கிறானா? நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அவன் இன்னொருத்தன் இழுக்கிறான். இப்போ எனக்கு வந்து கபாலிங்கிற ஒருத்தன் ஒரு இனத்தலைவர், அவர் வந்து தமிழினத்துக்காக போராடுற ஒரு கேரக்டர். ஸோ தமிழினத்துக்காக போராடுறவனை இன்னொரு இனத்துக்காரன் வந்து அழிக்க முற்படுறான் அப்படின்னும் போது அதை நான் இனம் சார்ந்து பார்க்க வருதா, இல்லை இந்த கபாலிங்கிறவன் இவன் தமிழினா இருந்தாலுமே கூட அவன் இந்த ஜாதிக்காரன் அப்படின்னு திணிக்கிறத நான் பார்க்குறதா? என்னுடைய கேள்வி இதுதான். நீங்கள் வந்து ஒரு இனத்துக்காரனா இங்கே அடையாளப்படுத்துறீங்க அப்படின்னா நான் அதை வந்து அப்படி பார்த்துட்டு போயிடுவேன். நீங்கள் அதுக்குள்ள ஏன் அந்த ஜாதியை தெரியும்? இப்போ மாரி செல்வராஜோடைய அந்த இந்த படத்தை எடுத்துக்கோங்களேன், தனுஷோட படத்தை, கர்ணன் படத்துல என்னுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு உன்னால கேட்க கூட முடியல, ஆனா நான் என்ன ஜாதின்னு கேட்கணும்னு தான் நீ முடிவு பண்ற.
கர்ணன்.
செம பாயிண்ட் அது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிருந்தா அந்த படம் முடிஞ்சிருச்சு. ஆனா அவன் என்ன ஜாதின்னு சொல்றதுல தான் பிரச்சனை. அந்த பாயிண்ட் நான் இதுல வந்து நான் எங்கேயுமே வந்து திணிப்புன்னு நான் சொல்ல மாட்டேனே, இது கரெக்டான பாயிண்ட் தானே. இப்போ ஒரு இனத்துக்காக பேசும்போது அந்த இடத்துல வந்து திணிக்கிறாங்கல்ல. இப்போ மோகன்ஜியோட திரௌபதி படம் எல்லா படத்தையும் எடுத்துங்களேன், அவர் நாடக காதலை பத்தி பேசணும்னு முடிவு பண்றாரு, தப்பே கிடையாது, அதை பத்தி பேசிட்டு போங்களேன். அதுக்கிடையில இந்த ஜாதிக்காரன் தான் வந்து இந்த மாதிரியான நாடக காதல் பண்றான், இந்த மாதிரி இன்னொரு படத்துல வந்து கிரிப்டோ கிறிஸ்டின்னா இவங்க இந்த இது இருப்பாங்க, ஆனா இதுல இது ஏன் நான் கேட்கறது என்னன்னா, நான் வெறும் ரஞ்சித்தை மட்டும் நான் ப்ளேம் பண்ணல, ஜாதி படம் எடுக்கிற எல்லா இயக்குநர்களையும் தான் சேர்த்து தான் பேசுறேன். எல்லாருமே வந்து இப்போ
இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தா மோகன்ஜி எடுக்கிற படங்களையோ இல்லை முத்தையா எடுக்கிற படங்களோ ரஞ்சித் எடுக்கிற படமும் ஒன்றா?
எல்லாருமே ஜாதி படங்கள் தான் எடுக்கிறாங்க
எல்லாத்தையும் இது நீங்கள் அப்படி சொல்கிறதே சரியாக இருக்குமா? ஒரே மாதிரியான அணுகுமுறையிலே அவங்க எல்லாம் படம் எடுக்கிறாங்க.
சார். ரஞ்சித் வந்து ஒரு நல்ல ஃபிலிம் மேக்கர், அவர் கதை சொல்றதுல கெட்டிக்காரர். ஸோ அந்த கதையை அவர் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிட்டு அதில் அவர் ஜாதியை திணிக்கிறாருன்னு நான் சொல்ல வரேன். மோகன்ஜிக்கு வந்து அந்த ஃபிலிம் மேக்கிங் சென்ஸ் கொஞ்சம் குறைவு தான், ஆனால் ஜாதியை வெறி ஜாஸ்தி. ஸோ நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியுது அவர் வந்து நல்ல கண்டென்ட்டை எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் திணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இருக்கிறார். இதுக்கெல்லாம் எங்கே ஆரம்பமாகுதுன்னா, ஒருத்தவங்க ஒரு ஜாதியத்தை பற்றி இப்போ நான் கேட்குறேன் இல்லையா, மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னா எப்படி ரசிக்கிறாங்க? ஒரு ஜாதிக்கார ஒரு படம் எடுக்கிறான், எங்கள் வழியை பற்றி ஒருத்தர் சொல்லிட்டாண்டான்னு யாரோ ஒருத்தவங்க வந்து அதை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடும் போது அப்போ நாங்களாம் இப்படி கெட்டவங்களாடா அப்படின்னு ஒரு மனப்பான்மை உருவாகுது இல்லையா? நாங்கள் இந்த ஜாதிக்காரன் போகிற இப்படியா அப்படின்னு அடிப்படையில் உருவாகுதுல்ல சைக்கலாஜிக்கலா. இப்போ அதுக்கு உண்டான ஒரு ஜாதி இயக்குனர் ஒரு படம் எடுக்கும்போது, ஏய் நாங்களாம் இப்படி இல்லடா, நீங்களாம் என்னை இப்படி ஏமாத்துறீங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு பூசலை உண்டு பண்ணுதில்ல, ரெண்டு ரெண்டு ரசிகர்களுக்குள்ளேயே ஒரு பூசலை உண்டு பண்ணுதில்ல. இது ஏன் வந்து ஒரு திரைத்துறைக்கு இது ஒரு நல்ல ஏற்புடையான ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஒரு காமனாக ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்க்குறவனுக்கு அது நல்ல விஷயம்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து திணிக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு படம், ஒரு சுந்தர்சி படம் பார்க்க வரோம்னா எல்லாருமே உட்காந்து ஏன் படம் பார்க்க ரசிக்கிறோம் அப்படின்னா, சுந்தர்சி யார், என்ன ஜாதி இதெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. படம் பார்க்குறோம், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, ரசிக்கிறோம். ஏதோ ஒரு உணர்வை நமக்கு கடத்துது. அந்த உணர்வு கடத்தலோட நம்ம போயிடுறோம். இப்போ இது எங்கே போய் எப்படி முடிக்குதுன்னு நீங்கள் பாருங்க. ஒரு பக்கம் இவர் இப்படி ஒரு படம் எடுக்கிறாரு, இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறாரு, இதை தாண்டி இன்னொருத்தவங்க ஒரு படம் எடுக்க போகிறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக உள்ளே வரதான் பிரச்சனை. நான் வந்து வெறும் ரஞ்சித்தை மட்டும்தான் ப்ளேம் பண்ண மாட்டேன். ரஞ்சித் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு அவர் மட்டுமே காரணம் கிடையாது. அதுக்கு நான் சொல்லிட்டேன். இவங்களுக்கெல்லாம் தெரியாமலா வந்து உள்ளே வந்திருக்க போகிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். தனுஷ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு கதை வருது, mari selvaraj சொல்லுறாரு அப்படின்னா தனுஷ்க்கு தெரியாமலா இருந்திருக்கும், தெரியும். ஆனால் தனுஷ் ஏன் ஓகே சொல்லியிருக்காருன்னு நான் சொல்லட்டுமா? இந்த டயலாக் தான். உனக்கு ஏன் பிரச்சனை என்ன அப்படிங்கிறது, எங்கள் ஊரில் என்ன பிரச்சனை, ஒரு பஸ் ஸ்டாப் கூட என் ஊரில் இல்லைடா, அந்த பிரச்சனை என்னன்றதுக்கு நீ முடிவு சொல்லுடா அப்படின்னு அதை சொல்ல மாட்டேங்கிற. நான் இந்த ஜாதிக்காரன் அப்படிங்கிறதுனால நீ அதிகாரத்தோட இருக்கிறதுனால உனக்கு அது தப்பாக தெரியுதுல்ல. இந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே. ஒருத்தர் இங்கேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடக்கிறான், அவனுக்கு ஒரு பஸ் வசதி தேவைன்றது நியாயமான கேள்வி தானே. அது எந்த ஜாதியாக இருந்தா அவனுக்கு அடிப்படை தேவை இருக்கு இல்லையா, அதை மட்டும் சொல்லியிருக்கிறாரு. அதனால எனக்கு பிடிச்சிருக்கு. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் படத்தில் எங்கேயுமே வந்து திணிக்கணும்னு நினைக்கல சார். இப்போ மாமன்னன் எடுத்துக்கோங்களேன், என்ன அருமையான ஒரு கதை. அது ஜாதி தான் இருக்குது, ஜாதியை பற்றி தான் பேசியிருக்காரு. நான் எங்கேயுமே அதை திணிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. அது அப்படித்தானே, ஒரு அப்பா நிற்கிறாரு, பையன் உட்காரா, நீ உட்காரு தம்பி, அவரெல்லாம் இப்படி தான் நிற்பாருன்னா எந்த பையன் வந்து அப்பா அப்படி விடுவான்? அப்பா நிற்பாரு, பையன் உட்காருவானா? இது ஜாதியை விட்டு தள்ளுங்க. அப்பா நிற்பாரு, பையன் உட்காருவானா? எப்படி உட்கார வைப்பாங்க? அதில் உட்கார மாட்டாங்க. அப்போ அவனுக்கு கோவம் வருது. ஊரே அவனை ஒதுக்கும் போது அவனை வந்து எல்லாருமே தலையை கும்பிட வைக்கும் போது ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து இது வந்து நம்ம ஜாதிய படம்னு நம்ம சொல்ல முடியாது. இது இது அந்த அந்த சம்பவம் அடுத்தவங்களை பாதிக்குது அப்படின்னும் போது இதைத்தான் நான் சொல்ல வரேன். இது ஒரு சம்பவம். இப்போ இதை பற்றி மட்டுமே mari selvaraj படமாக எடுத்துட்டு பேசாமல் இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவர் வெளியில போய் மேடையில் பேசுகிற விஷயங்கள் எது தெரியுமா? அவர் மேடையில் போய் பேசுகிற விஷயத்துக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த இடத்துல அவர் வெளியில போய் திணிக்கிற விஷயத்தை தான் நான் தப்புன்னு சொல்ல வரேன். இங்கே ரஞ்சித் வந்து ஒரு விஷயத்தை திணிக்கிறாரு இல்லையா? இப்போ சார்பட்டா பரம்பரை யாருமே வந்து குறை சொல்லலையே, இது ஜாதி படம் எடுத்து வச்சிருக்காரு ரஞ்சித்தன், யாரும் சொல்லவே இல்லையே. நான் நட்சத்திரம் நகர்கிறதுன்னு ஒரு படம் எடுத்தாரு, யாருமே அவர் அப்படி பார்த்தா நட்சத்திரம் நகரில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பேசியிருக்காரு. LGBT இவங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைலு, இவங்களுக்குன்னு அதுக்குள்ள ஜாதின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காரு. நம்ம குறை சொல்லலையே. ஆனால் ஏன் இந்த படத்தை மட்டும் நம்ம என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம்? காரணம் என்னன்னா இதில் திணிக்கிறாங்க. இதில் ரஞ்சித் மட்டும் திணிக்கல, இது ரஞ்சித்து ஆர்ஜின்னு அவர் ஒன்று சொல்ல முற்படுறாரு அப்படின்னா அதன் மூலமா ரஜினியும் ஏன் வந்து அதுக்கு ஓகே சொல்லணும்?
ஓகே.
ஒரு படத்துக்கு ஓகே சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லையே. காலாவுக்கு அவர் ஓகே சொல்லியிருக்காரு, ஏன் ஓகே சொல்லணும்? மும்பையில் வாழ்கிற தமிழர்கள் தாராவி பகுதியில் ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான மந்திரி அந்த இடத்த வச்சு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதானே சார் கதை. இப்போ தமிழர்களை அழிக்கிறதுக்காக முற்படுறாங்க சார். நாயகன் படத்தோட கதை என்ன சார்?
கிட்டத்தட்ட
அதில் மணிரத்னம் எங்கேயா ஜாதியை காமிச்சாரா? வரதராஜ முதலியாருங்கிற ஒரு கேரக்டர், வரதராஜ முதலியார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அங்கே இருக்குது. அந்த கேரக்டர் வந்து தமிழர்களுக்காக பாதுகாப்புக்காக ஒன்று நடத்துகிறாரு. அது ஸ்மக்லிங், ட்ரக் டீலர்னு ஏகப்பட்டது, அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதை தாண்டி அழிக்கிறது அதே வரதராஜ முதலியாரை சேர்ந்த ஒரு தமிழன் தான் அழிப்பான் அந்த இதில். அதில் எதுக்கு ஜாதி எதுவும் தேவைப்பட்டுச்சு அந்த இடத்துல? இதில் மட்டும் ஏன் சார் ஜாதியை எடுத்து திணிக்கணும்? கதை தானே. இப்போ இந்த கதைக்குள்ளே ஏன் திணிக்கிறீங்க? நான் அதை தான் கேட்குறேன்.
ஓகே.
ஸோ இந்த பிரச்சனையை தான் வேண்டாங்கிறேன். இப்போ மோகன்ஜி வந்து உனக்கு கிறிஸ்டோ கிறிஸ்டின் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க, வேணும்னே அவனுக்கு அடையாள முத்திரை குத்துறாங்க, சாக்லேட்டை வச்சு கஞ்சா விற்கிறான், சாப்பிட்றான், இது பண்ணுறான், இதானே பிரச்சனை. அதை பற்றி மட்டும் பேசிட்டு போங்களேன். ஏன் அதுக்குள்ளே நீங்கள் ஜாதி? வெற்றிமாறன் ஜாதியை பற்றி பேசவே இல்லையா? என்னைக்காவது வெற்றிமாறன் வந்து இந்த மாதிரி ஜாதியை படமாக எடுக்கிறாரு அப்படின்னு நம்ம என்னைக்காவது எங்கேயாவது பேசியிருக்கோமா? அவரோட படத்தில் நீங்கள் எந்த படத்தை வேணா எடுத்துக்கோங்க, பொல்லாதவன் எடுத்துக்கோங்க. பொல்லாதவனில் வில்லன் எங்கே இருப்பான்? எங்கே சார் இருப்பான்? ஒரு பெருசாக அப்படிலாம் இருப்பான். ஒரு சாதாரணமாக ஒரு பைக் ஓட்டுறவன் அவன் எங்கே இருப்பான்? வில்லன் அப்படின்னா இந்த மாதிரி அப்படிலாம் காட்ட மாட்டான். வட சென்னையில் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இதை நீங்கள் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒவ்வொரு படத்துலையுமே அந்த கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், விவாதிக்க வேண்டிய பெரிய தலைப்பு தான். இப்போ இதில் நம்ம இந்த விஷயங்களை சொல்லியிருக்கோம். அதுக்கு கமெண்ட்ஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்தடுத்து தொடர்ந்து பேசுவோம்.
ஓகே.